Hi viewers, welcome to vlogs of Mano. இந்த வீடியோ தீபாவளி அன்னைக்கு அக்டோபர் தேர்ட்டி ஃபஸ்ட்டு அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். நிறையா பேர் அவங்கவுங்க வீடுகளில் தீபாவளி அஹ், அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவ்ஸோட நல்லா சூப்பராக கொண்டாடி இருப்பீங்க. ஸ்வீட்டோட பட்டாசு, மெயினாக குட்டீஸ்க்கு வந்து இந்த பட்டாசு தான் மெயின். ஸோ அந்த பட்டாசோட வந்து அவங்கெல்லாம் நல்லா கொண்டாடி இருப்பாங்க. நம்ம வந்து அஹ், பெரியவங்களா இருக்கும்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் இவங்களெல்லாம் மீட் பண்ணும்போதே நம்மளுக்கு அந்த டே வந்து சூப்பராக இருக்கும். என் ஹஸ்பண்டோட ஆஃபீஸில் Deepavali celebration பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் எல்லாம் பிளான் பண்ணிவிட்டு அன்றைக்கி காலையிலே ஒரு பத்து மணி அந்த மாதிரி டைமுக்குலாம் வந்து எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்துட்டோம். ஆஃபீஸ்னால் ப்ராப்பராக ஆஃபீஸில் கிடையாது. இந்த செலிப்ரேஷன் நடக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கேஃபிட்டேரியா இருக்கு இல்லைங்களா, அங்கே தான் வந்து நடந்தது. இந்த செலிப்ரேஷனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு பேர் பக்கமாக இருந்திருப்பாங்க. ஸோ ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸ் அவங்கவுங்க ஃபேமிலி மெம்பர்ஸோட வந்து இந்த செலிப்ரேஷனில் கலந்துக்கலாம். நாங்கள் உள்ளே என்ட்ரு ஆகும்போதே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரைட் சைடில் வந்து சின்ன சின்ன games, events, art and craft இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து ஒரு சைடு வச்சுருந்தாங்க. பசங்க விளையாடுறது பார்த்தீங்கன்னா அந்த ஹேண்ட் ஃபுட்பால் இருக்கும் இல்லைங்களா, அந்த டேபிளே ஃபுட்பால் விளையாடுற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு பக்கம் வச்சுருந்தாங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க போய் விளையாடிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து மெஹந்தி இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மெஹந்தி போய் வச்சுக்கலாம். அப்புறம் பேக்கிங் ரிலேட்டடான விஷயங்கள்லாம் வந்து ஒரு சைடு வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த சின்ன குட்டி கப் கேக் இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து நம்ம நம்மளே வந்து அவங்கக்கிட்ட இருந்து அந்த க்ரீம் வாங்கி மேலே அப்படியே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் வச்சுருந்தாங்க. ஒரு சைடு கோல்ஃப், அப்புறம் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கை ஜோசியம் பார்க்குறவங்க ஒரு பக்கம் உட்காந்துருந்தாங்க. வேணுங்கிறவங்க போய் கையில் போய் அந்த ரேகையெல்லாம் பார்த்து ஜோசியம் சொல்லுவாங்களே அது இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சைடு சும்மா ஒரு ஃபன்னுக்காக வச்சுருந்தாங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அஹ், பூஜையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அஹ், இந்த கிருஷ்ணருக்கு வந்து தீபாவளி அதுவுமா வந்து பூஜையெல்லாம் பண்ணியிருந்தாங்க. பூஜை பூஜையில் வந்து கலந்துக்கிறவங்க போய் நம்ம வந்து அதை பார்த்து அப்படியே நம்ம கொஞ்ச நேரம் அந்த பூஜையெல்லாம் பார்த்துட்ருக்கலாம். ஸோ நாங்கள் போனது பார்த்திங்கன்னா நாங்கள் கொஞ்சம் ஏர்லியராகவே போயிட்டோம். பத்து மணினா ஒரு பத்து பத்தரைக்குள்ளே நாங்கள் போனோம். அதுக்கப்புறம் தான் நிறையா பேர் வர ஆரம்பித்தாங்க. ஒரு ஒரு வருஷமும் தீபாவளிக்கு நாங்கள் ஊருக்கு தான் போவோம். பட் இந்த டைம் வந்து ஊருக்கு போகலை. ஏன்னா அந்த தீபாவளி முடிஞ்சால் அந்த நெக்ஸ்ட்டு அந்த நவம்பர் எண்டுலேயே பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டோட அக்கா பொண்ணுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிருக்கு. ஸோ மேரேஜ் இருக்குது. ஸோ அதனால் சரி எத்தனை தடவை போயிட்டு போயிட்டு வர்றது அப்படிங்கிறதுனால சரி இந்த டைம் இருந்துக்கிட்டோம். பட் இது வந்து இந்த மாதிரி ஆஃபீஸில் வந்து இந்த தீபாவளி செலிப்ரேஷன்லாம் வந்து பார்க்குறது வந்து கொஞ்சம் எனக்கே கொஞ்சம் புதுசாக தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அந்த கப் கேக்கில் வந்து மேலே நம்மளுக்கு வந்து க்ரீம் நம்மளே வந்து அதை அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் டாப்பிங்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. எது வேணுமோ நம்ம வேணுங்கிற டாப்பிங் வந்து கேட்டோம்னா அவங்களே வச்சு கொடுத்தாங்க. ஃபுட் எல்லாமே வந்து நொவோட்டல் அந்த ஹோட்டலில் இருந்து அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஒரு லெவன் தேர்ட்டி அந்த டைமில் இருந்தே பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் ஏரியா ஃபுல்லாகவே வந்து ரொம்ப பிஸி ஆக ஆரம்பிச்சிருச்சு. சாட் ஐட்டம்ஸ் ஒரு பக்கம் எல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த பானிபூரி, அப்புறம் எல்லா விதமான சாட் ஐட்டம்ஸ் ஐட்டம்ஸுமே அங்கே இருந்தது. அப்புறம் சைனீஸில் வந்து இருக்கக்கூடிய அந்த நூடுல்ஸு, நம்ம எப்பவும் சாப்பிட்ற மாதிரி இந்த ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸு, அப்புறம் வேறு என்னென்னவெல்லாம் இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு கொடுக்க முடியுமோ அதெல்லாமே ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க.
அப்புறம் இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு வந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்ம எப்பவும் போல் அந்த டீ காஃபி, அப்புறம் மற்ற ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ், அப்புறம் அந்த நம்ம பாரம்பரியமான அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த கடலை மிட்டாய், அப்புறம் அந்த தேன் மிட்டாய், அந்த மாதிரிலாம் ஒரு பக்கம் வந்து அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. நான் எல்லாமே வீடியோ எடுக்கலை, சில இது மட்டும் நான் நோட் பண்ண வரைக்கும் நான் சொல்கிறேன். இந்த தீபாவளி செலிப்ரேஷனே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபுட் ஃபெஸ்டிவல் நடந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. என் பசங்களுக்கு சாட் ஐட்டம்ஸில் இந்த பானிபூரினா ரொம்ப பிடிக்கும். அதனால் பானிபூரியவே ஃபுல்லாக அமுக்கிட்டு இருந்தானுங்க. டேய் கொஞ்சமாக சாப்பிடுங்கடா, இன்னும் ஒன் ஹவர் கழிச்சு லஞ்செல்லாம் வேறு சாப்பிடணும் அப்படின்ட்டு என் பசங்கிட்ட சொன்னால் அவனுங்க கேட்கவே இல்லை. இல்லை இல்லை எங்களுக்கு லஞ்சே வேண்டாம், எங்களுக்கு இதே போதும் அப்படின்ட்டானுங்க. பட் இதில் ஒரே ஒரு மைனஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நான்வெஜ்னால் ரொம்ப பிடிக்கும். பட் நான்வெஜ் டிஷ்ஷஸ் வந்து அங்கே ஒன்றுமே வைக்கல, ஒன்லி வெஜிடேரியன் மட்டும்தான் அங்கே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த சாட் ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேஜிக் ஷோ வந்து நடத்துனாங்க. நம்ம டெலிவிஷன் ஆக்டர் மிர்ச்சி விஜய் அவர் வந்து ஈவெண்ட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சார். ஸோ அவர் பேசிட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து மெஜிஷியன் வந்து மேஜிக்லாம் வந்து நிறையா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தார். ரொம்ப சூப்பராக பண்ணார். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேபிளை வந்து எந்த ஒரு சப்போர்ட் இல்லாமல் லிஃப்ட் பண்ணுற மாதிரி அவர் பண்ணி காமிச்சிட்டு இருந்தார். நாங்களுமே அப்படியே போய் நம்ம டிவி ஆங்கர் மிர்ச்சி விஜய் அவர் கூட போயிட்டு நாங்களுமே வந்து ஃபோட்டோஸ்லாம் அப்படியே எடுத்துக்கிட்டோம். ஸோ ஈவெண்ட் வந்து சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருந்தாரு. அண்ட் மத்தியானத்தோடு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி அந்த டைமுக்குலாம் வந்து ஈவெண்ட்லாம் முடிஞ்சிருச்சு. அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் ஓ கிளாக் அந்த டைமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ரிலேட்டிவ் தான், இவங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னோட அந்த முன்னார் ட்ரிப் போனப்போ வீடியோஸ்லாம் போட்டிருந்தேன் இல்லைங்களா. ஸோ அதில் வந்து இவங்களாம் வந்திருப்பாங்க. ஸோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்க வந்து வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு அப்புறம் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸோ அந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் இருக்கக்கூடிய கொலீக்ஸ், அதாவது ஃப்ரெண்ட்ஸ், அவங்களோட வந்து அன்றைக்கி செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம ரிலேட்டிவ்ஸ் அவங்களோட வந்து அன்றைக்கி டே வந்து ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணோம். ஸோ அவங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் ஸ்வீட், நம்ம வீட்டில் செஞ்ச ஸ்வீட்டு, பலகாரம் இதெல்லாம் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே நேராக எங்களோட ஜெலாட்டோ ஷாப்புக்கு வந்துட்டோம். எல்லாருக்கும் எந்தெந்த ஃப்ளேவர்ஸ் ஜெலாட்டோ பிடிக்குமோ எல்லாருமே அப்படியே எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அண்ட் பேஸ்ட்ரீஸ்மே ஒன்று ரெண்டு அப்படியே டேஸ்ட் பண்ணி எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. வீட்டில் இருந்தால் எப்படியும் நம்ம ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு நம்மளால் வந்து அவங்ககிட்ட ஃப்ரீயாக பேச முடியாது. பட் இந்த மாதிரி ஷாப்புக்கு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம எல்லாருமே ஒன்றா உட்காந்து ஃப்ரீயாக வந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். அண்ட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் இருக்காங்க. பட் எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் இருக்காங்க. ஸோ என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி மீட் பண்ணும்போது நிறையா வந்து நாங்கள் பேசிக்கிட்டு இருப்போம். அவங்க ஃபேமிலியில் இருக்கிற பெரியவங்க, குட்டீஸ், இவங்களோட ஏஜும் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரோட ஏஜும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆல்மோஸ்ட் மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து ரிலேட்டிவாக பேசுகிறத விட ஆல்மோஸ்ட் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் வந்து பேசிகிட்டு இருப்போம். ஸோ ரொம்ப வந்து ஒரு ஜாலியான டாக் தான் போயிட்டுருக்கோம்.
எல்லாம் பேசி முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறப்பே பார்த்தீங்கன்னா நைட் ஒரு லெவன் தேர்ட்டி பக்கம் ஆயிடுச்சு. ஸோ இந்த வருஷம் தீபாவளி டே பார்த்தீங்கன்னா எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் சர்க்கிளோட சூப்பராக போச்சு. இந்த வருஷம் ஒரு பட்டாசு கூட நான் கையில் எடுத்து வெடிக்கவே இல்லை. அது என்னமோ பெருசாக பட்டாசு வைக்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. பசங்களும் வந்து வெடி போதும், எங்களுக்கு நைட் ஷாட் எதுவும் வேண்டாம் அப்படின்ட்டானுங்க. ஓகே வீவர்ஸ், மறுபடியும் உங்களை வேற ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Thank you for வாட்சிங். பாய்.